Puducherry Villianur பகுதியில் தனியார் மதுபான கடையில் உள்ள உணவகத்தில் மாமூல் கேட்டு ரவுடிகள் தர மறுத்த மாஸ்டரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பிரபல ரவுடி பாரதியை துப்பாக்கி முனையில் போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூர் புறவழி சாலையில் உள்ள தனியார் மதுபான கடை உணவகத்தில் மாமூல் கேட்டு மாஸ்டரை தாக்கிய வில்லியனூர் ஆரியபாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாரதி மற்றும் அவனது கூட்டாளிகள் சென்று மாமூல் கேட்டதை அடுத்து பணம் தர மறுத்த மாஸ்டரை அவர்கள் தாக்கியுள்ளனர். இதுகுறித்த சிசிடிவி வீடியோ காட்சிகள் வெளியாகி மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருந்த நிலையில் காவல்துறை ரவுடிகளின் வெறிச்செயலை தடுக்க நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வி எழும்பியிருந்தது. இந்நிலையில் மாமூல் கேட்டு மிரட்டிய ரவுடி பாரதியை மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சதரெட்டி உத்தரவின் பேரில் வில்லியனூர் உதவி ஆய்வாளர் வேலு தலைமையிலான காவலர்கள் துப்பாக்கி முனையில் கைது செய்துள்ளனர். மேலும் அவனுடன் சேர்ந்து மாமூல் வேட்டையில் ஈடுபட்ட இரண்டு குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.